உன்னோட ஆம்பிஷன்?
ஒலிம்பிக் ஸ்விம்மர். புவி ஆற்றல். நான் சென்னையிலேருந்து வரேன். நான் அங்கே night early morning two forty ஃபைவ்க்கு ஆரம்பித்து நான் இங்கே around twelve o'clock finish பண்ணிட்டேன். நான் வந்து இந்த duration nine nine hours eleven மினிட்ஸில் இந்த பார்க் ஸ்ட்ரீட்டை கடந்து முடிச்சிட்டேன்.
மார்னிங்கில் மழை பெஞ்சு காற்று இதெல்லாம் இருந்துச்சே, அது எப்படி இருந்துச்சு?
மார்னிங்கில் மழை பெய்யும் போது கொஞ்ச நேரம் மேலே ஏறி போட்டில் உட்காந்துட்டோம். மழை கொஞ்சோண்டு விட்டதுக்கப்புறம் நாங்கள் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டோம்.
உன்னோட ஆம்பிஷன்?
Olympic swimmer.